Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Muthuramalinga தேவரின் 118வது பிறந்த நாள் மற்றும் குரு பூஜையையொட்டி பசும்பொன்னில் உள்ள அவரது நினைவிடத்தில் குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan மரியாதை செலுத்தினார். அந்த காட்சிகளை பார்க்கலாம். முத்துராமலிங்க தேவரின் 118வது பிறந்த நாள் மற்றும் குரு பூஜை விழா நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்வில் குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan அவரது சிலைக்கு மரியாதை செலுத்தி வரும் அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், ஹெச் ராஜா உள்ளிட்டோர் மரியாதை செலுத்தி வருகின்றனர். முத்துராமலிங்க தேவரின் 118வது பிறந்த நாள் மற்றும் குரு பூஜை விழாவையொட்டி குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan மரியாதை செலுத்தி வருகிறார்.
கையை நாட்டுறோம், இந்த கையை நாட்டுறோம், எனக்கு திரும்ப முடியல கேமரா.
முத்துராமலிங்க தேவரின் 118வது பிறந்தநாள் மற்றும் குரு பூஜையொட்டி பசும்பொன்னில் உள்ள நினைவிடத்தில் குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan மரியாதை செலுத்தினார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் நாகேந்திரன், விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் திவ்யா. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் ஜெயந்தி மற்றும் குரு பூஜை விழா இந்த ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அடுத்திருக்கக்கூடிய பசும்பொன்னில் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்திய குடியரசின் துணைத் தலைவர், அதே போன்று தமிழக முதல்வர் ஆகியோர் வந்து இந்த பசும்பொன்னில் அந்த மரியாதை செய்ய அதற்கான ஏற்பாடுகள் சிறப்பாக செய்யப்பட்டிருக்கிறது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் 118வது ஜெயந்தி விழா, அதே போன்று 63வது குரு பூஜை விழாவை முன்னிட்டு பசும்பொன்னில் அமைந்திருக்கக்கூடிய அவரது நினைவிடத்தில் இந்திய குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan தற்போது அந்த நினைவிடத்தில் இருக்கக்கூடிய தேவரின் அந்த திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து அந்த இடத்தில் வந்து மலர் வளையம் வைத்து அந்த மரியாதை செலுத்தி வருகிறார். அவருடன் வந்து தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், அதே போன்று பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய தலைவர்களாக இருக்கக்கூடிய ஹெச் ராஜா, கருப்பு முருகானந்தம் உள்ளிட்டோரும் வருகை தந்திருக்கிறார்கள். தற்போது அவர் வந்து அந்த பசும்பொன்னில் இருக்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நினைவிடத்தில் அந்த மரியாதை என்பதை செலுத்திவிட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வாழ்ந்த அந்த அவரது நினைவு இல்லத்தில் சென்று அவருடைய புகைப்படங்கள் அவர் வாழ்ந்த இடத்தில் இருந்து அமர்ந்து அந்த அவருடைய அந்த வாழ்ந்த பகுதிகளை வந்து பார்வையிட்டு வருகிறார். குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்திய குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan 3 நாள் பயணமாக தமிழகம் வருகை தந்திருக்கிறார். நேற்று முன்தினமும் நேற்றும் கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற நிலையில் நேற்று மாலை கோவையில் இருந்து ராணுவத்தின் தனி விமானம் மூலமாக மதுரை விமான நிலையம் வந்தடைந்தார். அங்கிருந்து நேரடியாக மதுரை உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து சாலை மார்க்கமாக மதுரை அழகர்கோவில் சாலையில் இருக்கக்கூடிய அரசு விருந்தினர் மாளிகையில் இரவு தங்கி ஓய்வெடுத்தார். அப்போது தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் மற்றும் தூத்துக்குடி MP Kanimozhi உள்ளிட்டோர் வந்து அவரை சந்தித்தார்கள். அவருடன் வந்து தமிழக அமைச்சர் K N. Nehru, Thangam Thennarasu, K. K. Ramachandran உள்ளிட்டோரும் உடன் இருந்தார்கள். இந்த நிலையில் இன்று காலை மதுரை அந்த அரசு விருந்தினர் மாளிகையிலிருந்து புறப்பட்ட குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan சாலை மார்க்கமாக மதுரை விமான நிலையம் வந்தடைந்து அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக கமுதி அடுத்திருக்கக்கூடிய பசும்பொன் தேவர் நினைவிடம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியின் அருகே வந்து அந்த ஹெலிகாப்டர் இறங்குதளம் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பகுதிக்கு வந்து ராணுவ ஹெலிகாப்டர்கள் வந்து 3 ஹெலிகாப்டர்கள் வந்து CPRadhakrishnan அவர்கள் வருகை தந்தார்கள். அவருடன் வந்து அந்த பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும் அவருடன் உடன் வந்திருக்கிறார்கள். CPRadhakrishnan அவர்கள் இந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நினைவிடத்தில் அந்த மரியாதை செலுத்துவதற்காக வருவதன் காரணமாக மதுரை மற்றும் சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 50க்கும் மேற்பட்ட இடங்களில் அந்த காவல்துறையினர் சோதனை சாவடிகள் அமைத்து கடும் அந்த சோதனைகளுக்கு பின்புறமே அந்த வாகனங்களை அனுமதித்து வருகிறார்கள். குறிப்பாக பார்த்தோம் என்றால் ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டும் காவல்துறையினர் சுமார் 8000க்கும் மேற்பட்டோர் அந்த அந்த பணிகளில் வந்து ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த நிலையை வந்து நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக பார்த்தோம்னா தென்மண்டல காவல்துறை IG Premanand Sinha அவர்கள் தலைமையில் மதுரை, ராமநாதபுரம், திண்டுக்கல், விருதுநகர் உள்ளிட்ட 5 டிஐஜிகள், அதே போன்று 28 மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள் என வந்து 8000 காவல்துறையினர் இந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். காவல்துறையினர் உத்தரவை மீறி செயல்படுபவர்கள் அந்த வாகனங்களை பறிமுதல் செய்யப்படும் எனவும், அதே போன்று அந்த தொடர்ந்து அந்த கண்காணிப்பு பணிகளிலும் காவல்துறை ஈடுபட்டு வருகிறார்கள். சுமார் 15க்கும் மேற்பட்ட ட்ரோன் கேமராக்கள் மூலியமாகவும் அந்த காவல்துறையினர் தொடர்ந்து கண்காணித்து வருகிறார்கள். 300க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் இந்த பகுதிகளில் பொருத்தப்பட்டு தொடர்ந்து கண்காணிப்பு என்பது நடைபெற்று வருகிறது. வெடிகுண்டு தடுப்பு பிரிவு காவல்துறையினர் மோப்பநாய் உதவியுடன் தொடர்ந்து அந்த கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். பசும்பொன்னில் இன்று நடைபெறக்கூடிய அந்த தேவர் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்ட நிர்வாகம் சார்பில் கழிப்பறை மற்றும் குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளும் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று இந்த விழாவிற்கு வந்து வாடகை வாகனங்களில் வர தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இருசக்கர வாகனங்களிலும் பசும்பொன்னிற்கு வர காவல்துறையினர் வந்து அந்த தடை என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இன்று நடைபெறக்கூடிய அந்த தேவர் ஜெயந்தி விழாவில் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அவர்களும் வந்து பங்கேற்க நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோரும், அதே போன்று தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவரும் இன்னும் சற்று நேரத்தில் இந்த பகுதிக்கு வருகை தந்து.
முத்துராமலிங்க ஐயா அவர்கள் வாழ்க்கையில் எதனையும் கடைபிடிக்காத ஒரு மகத்தான சித்தர் பெருமான் தான் பசும்பொன் முத்துராமலிங்க ஐயா அவர்கள். ஐயா ஏதோ ஒரு சமுதாயத்தை மட்டுமே சார்ந்தவர் என்று நினைப்பது நம்முடைய அறியாமையைத்தான் காட்டுகிறார். அவர் வாழ்ந்த காலத்தில் அத்துணை சமுதாயங்களையும் தன்னோடு அழைத்துச் சென்று தலைமையேற்றவர் பசும்பொன் ஐயா அவர்கள். பிற சமுதாயத்திற்கு அவர் எதிராக இருந்திருந்தால், பேரையூர் வேலுச்சாமி நாடார் அவர்கள் இல்லத்திலே எத்தனை முறை உணவருந்தி இருப்பார், எத்தனை முறை தங்கியிருப்பார்.
அருமை சகோதரர் அன்றைக்கு இன்னொரு சமுதாயத்தைச் சேர்ந்த பெருமாள் அவர்களை சட்டமன்ற உறுப்பினராக்கி தன்னோடு பயணிக்க வைத்தவர். தன்னுடைய ஜமீன் சொத்தில் பெரும்பகுதியை மாற்று சமூகத்திற்கு தான் தந்திருக்கிறார்கள். எல்லாவற்றையும் விட அவரை காட்டிலும் மிகச்சிறந்த தேசபக்தர், அவரை காட்டிலும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய தளபதியாய், அவருடைய முழு நம்பிக்கைக்கு பாத்திரமாய் நேதாஜி அவர்கள் பார்வார்ட் பிளாக் என்கின்ற இயக்கத்தை காங்கிரசிலே இருந்து விலகி தொடங்கிய போது தன் வாழ்நாள் முழுவதும் அவர் அந்த இயக்கத்திலேயே தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தார்கள். நேரு அவர்கள் பசும்பொன் ஐயா அவர்களுக்கு முதலமைச்சர் பதவி தருவதாக சொன்ன போதும் கூட எனக்கு பதவி பெரியதல்ல, என்னுடைய தலைவன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும், அதுவரை நான் உங்களை எதிர்த்து போராடுவேன் என்று சொன்ன வீர திருமகன் தான் பற்றற்ற பண்பாளர் நம்முடைய பசும்பொன் முத்துராமலிங்க ஐயா அவர்கள். அவரை போற்றுவது தேசியத்தை போற்றுவது, அவரை போற்றுவது தெய்வீகத்தை போற்றுவது, அவரை போற்றுவது தனி மனித நல்லொழுக்கம் இந்த மண்ணை விட்டு ஒருபோதும் மறையாது இருக்க வேண்டும் என்கின்ற உயர்ந்த சிந்தனையை போற்றுவது. கடந்த 25 ஆண்டு காலமாக நான் அவருடைய நினைவை மனதிலே கொண்டு அவருடைய திருக்கோயிலுக்கு வந்து அஞ்சலி செலுத்துவதை தொடர்ச்சியாக செய்து வருகிறேன். இந்த ஆண்டு பாரத தேசத்தினுடைய துணை குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்றுக் கொள்கின்ற வாய்ப்பு கிடைத்த பின்பு தமிழகத்தின் முதல் வருகையில் அவருக்கு அஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்வும் இருக்க வேண்டும் என்கின்ற உணர்வோடு வந்திருக்கிறோம். ஐயா அவருடைய புகழ் இந்த புவி இருக்கிற வரை நீடித்திருக்கும். தயவு செய்து நான் எல்லா சமூகத்தினரையும் வேண்டுவது, வருகின்ற காலத்திலாவது எல்லா தேசிய தலைவர்களுடைய விழாவையும் எல்லா சமுதாயத்தினரும் கொண்டாடுகின்ற விழாவாக மாற்ற வேண்டும்.
ஒரு ஜாதியிலே தான் ஒரு மனிதன் பிறக்க முடியும். ஜாதியை மாற்றிக்கொள்கின்ற வல்லமை யாருக்கும் இல்லை. ஆனால் எல்லா சமூகத்தினரும் ஒன்றிணைந்து ஒற்றுமையாய் இந்த தமிழ் மண்ணினுடைய வளர்ச்சிக்கும் பாரத தேசத்தினுடைய வளர்ச்சிக்கும் பங்காற்றிட முடியும். அந்த உயர்ந்த சிந்தனை மனதிலே கொண்டு நம்மிடத்திலே இருக்கின்ற வேறுபாடுகளை நாம் மறப்பதுதான் உண்மையிலேயே நாம் நம்முடைய பெரியவர்களுக்கு செலுத்துகின்ற அஞ்சலி என்று கூறி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ் மக்கள். அவருடைய அன்பிற்கும் அவர்களுடைய பாசத்திற்கும் என்னுடைய நன்றியை காணிக்கையாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பசும்பொன் முத்துராமலிங்க ஐயா அவர்கள் the staunch follower of Netaji Subhash Chandra Bose. He was the most trusted lieutenant of Netaji Subhash Chandra Bose. I even today believe, though I don't have any evidence with me, that Netaji Subhash Chandra Bose has not died in that plane crash. The only reason is it was announced by Muthuramalinga Ayya avargal that Netaji Subhash Chandra Bose never died in that plane crash, and I met him. I believe his words because throughout his life, Muthuramalinga Ayya avargal never said even a single lie. He is a Siddha Purush. He is a great saint. He followed high spirituality in his political journey also. That is his greatness. We are proud to pay our respect to him on his birth as well as the death day. He is a great warrior. He is a great fighter. At the same time, he is a great social worker. Thank you.
Muthuramalinga தேவரின் 118வது பிறந்தநாள் மற்றும் குரு பூஜையையொட்டி பசும்பொன்னில் உள்ள நினைவிடத்தில் குடியரசு துணைத் தலைவர் CPRadhakrishnan மரியாதை செலுத்திய பின்னர் தன் வாழ்நாளில் ஒரு பொய்யை கூட பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் உரைத்தது இல்லை, அவர் ஒரு உயர்ந்த சிந்தனை கொண்டவர் என்று அவருக்கு புகழாரம் சூட்டினார். அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்தோம்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.